ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அரங்கர் அருட்கட்சி மையம் அடிவாரம் 9/5/2024 மாலை வேளையில் இட்லி சுமார் 30 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. உபயதாரர் திருமதி அமுதா குடும்பத்தினர் குடில் thuraiyur. திரு வெங்கடேசன், திருமதி அமுதா குடும்பத்தினர் thuraiyur. ஒரு சிப்பம் அரிசி அன்னதானத்திற்கு வழங்கப்பட்டது. தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், VKR travels அடிவாரம், திரு பாலு அடிவாரம். இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.